கோவில் ஹராம் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்க பிரதமருக்கு அமைச்சரவையின் ஒப்புதல் தேவையில்லை. மஇகா துணைத் தலைவரும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ எம் சரவணன் இதனை கூறினார். நாட்டில் கோவில் ஹராம் என்ற வார்த்தையை அரசு நிறுவனங்கள், துறைகள் பயன்படுத்துவதை தடுக்கும் உத்தரவை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பிறப்பிக்க வேண்டுமென வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கு பிரதமருக்கு அமைச்சரவையின் ஒப்புதல் தேவையில்லை. நேற்றைய அமைச்சரவை கூட்டத்தில் இந்த விவகாரத்தில் அலட்சியம் காட்டியது கவலைக்குரியது. ஏனெனில் இந்த விவகாரத்தை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாரிடம் ஏற்கனவே எடுத்து சென்று விட்டதாக அவர் கூறினார். இந்திய சமூகத்தின் வேண்டுகோளின் அடிப்படையில் கோயில் ஹராம் என்ற வார்த்தையை அரசாங்கம் பயன்படுத்துவதை தடை செய்வது குறித்து பிரதமர் உடனடியாக பரிசீலிக்க வேண்டும். இதற்கு பிரதமரின் முடிவு போதுமானது. இந்த விண்ணப்பத்தை அமைச்சரவை விவாதிக்க வேண்டிய அவசியமில்லை. இதை பிரதமரும் அரசாங்கமும் அலட்சியமாக பார்க்கக்கூடாது என்று டத்தோஸ்ரீ எம் சரவணன் கூறினார்.